Hi friends, welcome to Kavin and Sarvin diary. வாங்க, இன்றைக்கி வீட்டில் இருக்க பொருளை வச்சே நம் ரொம்ப சுவையான குல்ஃபி ஐஸ் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் ஒரு மிக்சர் ஜாரில் ஆறு ஏழு துண்டு வந்துட்டு ரஸ்க் எடுத்துக்கிறேன். அதை வந்து இது மாதிரி ரெண்டு மூணு துண்டுகளாக உடச்சி சேர்த்துக்கிறேன். ரஸ்க்குக்கு தேவையான அளவு சுகர் சேர்த்துக்கலாம். நான் ஒரு ஒரு மீடியம் டம்ளரால் ஒரு டம்ளர் அளவு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு பத்து முந்திரி பத்து பாதாம் சேர்த்துக்கிறேன். இது கூட ரெண்டு ஏலக்காய், ரெண்டு மூணு ஏலக்காய் சேர்த்து நல்லா இது மாதிரி ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துருக்கலாம். கொர கொரன்னு இல்லாமல் பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போது அடுப்பில் ஒரு கடாயை வச்சுக்கிறேன். அதில் ஒரு த்ரீ ஹண்ட்ரட் எம்எல் வந்து பால் சேர்த்துக்கிறேன். ரொம்ப கெட்டியான பால் சேர்த்துக்கோங்க, தண்ணிலாம் எதுவும் சேர்க்காதீங்க. பால் வந்து நல்லா கொதித்து வரணும். இப்போ பார்த்தீங்கன்னா கொதிக்க ஸ்டார்ட் ஆகிருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன் இல்லையா ரஸ்க்கு பவுடர், அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இதில் மொத்தமாக சேர்த்து கலர ஆரம்பிச்சிட்டோன்னா கட்டிகள் வந்துடும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலர ஆரம்பிச்சிருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பதம் வந்ததும் நான் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கிறேன். ஆஃப் பண்ணிவிட்டு இப்போது சூடு ஆறட்டும்னு வெயிட் பண்ணுறேன். ஒரு ஆஃப் அன் ஹவரில் சூடு ஆறிடுச்சு. பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் கட்டியாயிருச்சு. இப்போது இதை வந்து நான் ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிட்டு இதை வந்து ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் வந்து நல்லா ஓட்டி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா க்ரீமி ஸ்ட்ரக்சருக்கு வந்துருச்சு. இப்போது இந்த அரைச்சி எடுத்துகிட்டு வந்த இந்த க்ரீமி ஸ்ட்ரக்சரை வந்து நான் ஊற்றுறதுக்கு நாலு டம்ளர் ரெண்டு வந்துட்டு இன்னும் குல்ஃபி ஐஸ் மாதிரி இருக்க பாத்திரத்தை எடுத்துக்கிறேன். எடுத்துகிட்டு எல்லாத்துலேயும் சேர்த்துட்டு இதில் மேலே ஐஸ் படியாமல் இருக்கிறதுக்கு பாலித்தீன் கவர் வந்துட்டு மேலே கவர் போட்டு மூடிக்கலாம். நம்ம நல்லா டேஸ்ட்டாக இருக்கிறதுக்காக பாதாம் முந்திரி வந்துட்டு இது மாதிரி நான் சின்ன சின்ன பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து மேலே தூவி விட்டுக்கிறேன்.
இந்த பாலித்தீன் கவர் பார்த்திங்கன்னா நான் இது மாதிரி கட் பண்ணி எடுத்து வந்திருக்கேன். இதை வந்துட்டு லப்பர் பேண்ட் போட்டு எல்லாத்தையும் நம்ம க்ளோஸ் பண்ணிடலாம். இதே மாதிரி லப்பர் பேண்ட் போட்டு க்ளோஸ் பண்ணிட்டேன். இப்போது கத்தி வச்சு மேலே மட்டும் இதே மாதிரி ஒரு ஹோல்ஸ் மட்டும் போட்டுக்கலாம் நம்ம ஐஸ் குச்சி வந்து இது மேலே சொருகிறதுக்காக. இப்போ இதில் ஐஸ் குச்சி சொருவி வச்சிடலாம். இப்போ நான் இதை ஒரு செவன் ஹவர்ஸ் இல்லை எயிட் ஹவர்ஸ் வந்து ஃப்ரிட்ஜ் ஃப்ரிட்ஜில் ஃப்ரீசரில் வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு ஐஸ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ லப்பர் பேண்ட் எடுத்துகிட்டு கவரும் எடுத்துகிட்டு பார்த்திங்கன்னா தெரியும் உங்களுக்கு ஐஸ்கிரீம் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப எம்மியாக இருக்குது பார்க்குறதுக்கு. இப்போது இதை நார்மல் வாட்டரில் லேசாக இது மாதிரி அடிப்பக்கம் மட்டும் வச்சுட்டு நம்ம எடுத்தோன்னா அழகாக எடுக்க வந்துடும். இது ரொம்ப ஹாட் வாட்டர் அது மாதிரிலாம் கிடையாது, நார்மல் வாட்டர் தான். இப்போ எடுத்திங்கன்னா பாருங்கள் ஈஸியாக எடுக்க வந்துடும். ரொம்ப சுவையான குல்ஃபி ஐஸ் ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி உங்கள் வீட்டில் நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. எங்கள் வீட்டில் இருக்க குழந்தைங்க எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிட்டாங்க. ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருந்தது. இதே மாதிரி வீடியோ உங்கள் வீட்லேயும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.